இந்த தேர்தல் இரண்டு தேர்தலிலும் தாங்கள் வெற்றி பெற்றதன் பிற்பாடு அவர்கள் எந்த ஒரு முன்னேற்றகரமான நடவடிக்கையும் செய்யவில்லை. இலங்கையினுடைய ஜனாதிபதி என்ற அடிப்படையில் அரசியல் கைதிகளுக்கு மன்னிப்பு வழங்குவது என்பது ஒரு சின்ன பிரச்சனை. கடந்த அரசாங்கங்களிலிருந்து இந்த அரசாங்கம் எந்த வகையிலும் மாறுபட்டதில்லை. அதாவது அனுரகுமார திசாநாயக்காவினுடைய வார்த்தைகள் பொய்த்துக் கொண்டு வருவதையும் அவருடைய கட்சியுடைய வார்த்தைகள் பொய்த்துக் கொண்டு வருவதையும் பார்க்க முடியும். தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிராக இவர்கள் என்ன குற்றச்சாட்டுகளை வைக்கிறார்களோ அதே குற்றச்சாட்டுகளை இந்த ஜேவிபியுடைய உறுப்பினர்கள் செய்தார்கள். அவர்கள் வெளிநாடுகளில் தஞ்சமடைந்திருந்தார்கள். தங்களை நல்லவர்களாக காட்டிக்கொண்டு தமிழீழ விடுதலை புலிகள் சார்ந்தவர்களை இவர்கள் பயங்கரவாதிகள் என்று சித்தரிக்க முற்படுகிறார். புலம்பெயர் தமிழர்களிடம் பெரிய நிதி இருக்கிறதா? புலம்பெயர்ந்து சென்ற தமிழர்களிடம் நிதி இருக்கிறது. அவர்கள் அங்கே முதலிட வரலாம், நாங்கள் ஒரு ஒன்றுபட்ட தேசமாக வாழலாம், ஒரு மக்கள் என்று சொல்கிறார்கள். அவர்களுடைய அடிப்படை வாதம் அப்படியே தான் இருக்கிறது. அதாவது இந்த ஜேவிபியினுடைய அடிப்படை வாதம் அப்படியே இருப்பதை நாங்கள் பார்க்க கூடியதாக இருக்கிறது. ரோகண விஜயவீரா, அதாவது இவர்களுடைய பெரும் மாபெரும் தலைவன் என்று சொல்லப்படுகிற ரோகண விஜயவீரா தமிழ் மக்களை ஒரு தேசிய இனமாக அங்கீகரிக்க அவர் தயாரில்லை, அங்கீகரிக்க மாட்டார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை உலகளாவிய ரீதியில் முதல் முதல் மலேசிய நாடுதான் தடை செய்தது. 91ஆம் ஆண்டு தடை செய்தது என்று நினைக்கிறேன். அதற்கு பிறகு இரண்டாவது இந்தியா தடை செய்தது. இந்த ரெண்டு நாடுகள் தான் தடை செய்திருந்தன. ஆனால் இலங்கையில் தடை இல்லாமல் இருந்தது. இலங்கை சிங்கள பௌத்தத்துக்கும் சிங்களவர்களுக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட தீவு, ஆசீர்வதிக்கப்பட்ட பூமி என்றுதான் அவருடைய கோட்பாடு. அதை நிலைநாட்டுவதற்கு அவர்கள் இதையும் பேசுவார்கள்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
பிரித்தானியாவில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் திவாகரன் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு.
இலங்கையில் கடந்த காலங்களில் கடந்த கால அரசுகள் தனி அமைப்புகள் மற்றும் தனிநபர்கள் மீதான தடைகளை நீடித்திருந்த சூழ்நிலையில் மீண்டும் அதே தடையினை தற்போது இருக்கக்கூடிய அரசும் நீடித்திருக்கின்றது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு உட்பட்ட 15 அமைப்புகள் மற்றும் 222 தனிநபர்கள் மீதான தடை நீடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அரசினுடைய தடை விவகாரம் அரசியல் ரீதியாக அல்லது ராஜதந்திர ரீதியாக எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது? இதன் பின்னரான அரசியலில் என்ன விடயங்கள் நிகழ்வதற்கு சாத்தியம் இருக்கின்றது?
அதாவது இலங்கையினுடைய இன்றைய அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கம் தான் பதவிக்கு வருகின்ற ஜனாதிபதி தேர்தலின் போது கடந்த கால ஆட்சியாளர்கள் விட்ட தவறுகளின் விளைவுதான் இன்றைய இந்த நிலை, இன்றைய பொருளாதார நெருக்கடி என்றும், கடந்த கால அரசுகள் தமிழ் மக்களுக்கு இழைத்த அநீதிகளினால் தான் இலங்கையில் ஒரு இரத்த களரி ஏற்பட்டு இன்று இலங்கை இத்தகைய ஒரு பெரிய நெருக்கடிக்குள் வந்திருக்கிறது என்றும், நாங்கள் ஒன்றாக இணைந்து கடந்த காலங்களை மறந்து ஒன்றாக இணைந்து புதிய இலங்கை தேசத்தை கட்டி எழுப்புவோம் என்று கோஷத்துடன் வெளியே வந்தார். அதே போல அவர் அந்த தேர்தலிலே வென்றும் காட்டினார். அதைத் தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலிலும் இதே கருத்துக்களையே முன்வைத்தார்கள். ஆனால் இந்த தேர்தல் இரண்டு தேர்தலிலும் தாங்கள் வெற்றி பெற்றதன் பிற்பாடு அவர்கள் எந்த ஒரு முன்னேற்றகரமான நடவடிக்கையும் செய்யவில்லை. ஊழல் ஒழிப்பு என்றார்கள், அதுவும் எதுவும் நடக்கவில்லை. அதே நேரத்திலே தமிழ் மக்களுக்கு ஏதாவது செய்தார்கள் என்றால் எதுவுமே செய்யவில்லை. அதாவது தமிழ் மக்களுடைய அரசியல் கைதிகள் விடுவிக்கப்படவில்லை, காணாமற் போனவர்கள் பற்றிய எந்த ஒரு முன்னேற்றகரமான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. அரசியல் கைதிகளை விடுதலை செய்து தமிழ் மக்களுக்கு ஒரு நல்லெண்ண அபிப்பிராயத்தை இவர்களால் தோற்றுவித்திருக்க முடியும். அதை கூட இவர்களால் செய்ய முடியவில்லை. இலங்கையினுடைய ஜனாதிபதி என்ற அடிப்படையில் அரசியல் கைதிகளுக்கு மன்னிப்பு வழங்குவது என்பது ஒரு சின்ன பிரச்சனை அவர்களுக்கு. அதாவது தமிழர்களை படுகொலை செய்த இராணுவத்தினருக்கு நீதிமன்றம் தண்டனை வழங்கியது. ஆனால் அந்த தண்டனையை ஒரு வருடத்தின் பிற்பாடு ஜனாதிபதி அவர் குறித்த இராணுவத்தினருக்கு மன்னிப்பு வழங்கி வெளியே விட்டார். ஆனால் தமிழ் அரசியல் கைதிகளுக்கு அதாவது நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள், அதை விட நிலுவையில் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் இரண்டு தரப்பினரையும் ஜனாதிபதி நினைத்தால் விடுதலை செய்ய முடியும். அவருடைய நிறைவேற்று அதிகாரத்தை பயன்படுத்தி அவரால் விடுதலை செய்ய முடியும். ஆனால் எதுவுமே நடக்கவில்லை. ஆகவே இத்தகைய ஒரு சூழலில் இப்போது இலங்கை அரசாங்கம் வர்த்தமானி மூலம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதாவது 15 அமைப்புகளுக்கும் 222 தனிநபர்களுக்கும் தடை விதிக்கப்பட்ட தேடுதல் பிரகடனத்தை வெளியிட்டிருக்கிறது. அப்ப இதன் மூலம் ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு ஒரு அரசியல் தீர்வை காணவோ அல்லது தமிழ் மக்களுக்கு ஒரு நல்லெண்ண சமீட்சையை காட்டவோ இந்த அரசாங்கம் தயாரில்லை என்பது மாத்திரமல்ல, கடந்த அரசாங்கங்களிலிருந்து இந்த அரசாங்கம் எந்த வகையிலும் மாறுபட்டதில்லை, எல்லாம் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் என்பதையே அவர்கள் வெளிப்படுத்தி நிற்கிறார்கள் இந்த அறிவிப்பு. இங்கே அதாவது அனுரகுமார திசாநாயக்காவினுடைய வார்த்தைகள் பொய்த்துக் கொண்டு வருவதையும் அவருடைய கட்சியுடைய வார்த்தைகள் பொய்த்துக் கொண்டு வருவதையும் பார்க்க முடியும். டெல்வின் சில்வா அவர்கள் இந்த கட்சியினுடைய அதிகாரமிக்க பதவியில் இருந்து கொண்டு அவர் கடந்த கால ஜேவிபியினுடைய அதே இனக்குரோத அரசியலையே நடத்தி கொண்டிருக்கிறார். அவர்கள் அதே பயங்கரவாத நடவடிக்கைகளை அவர்களும் செய்திருக்கிறார்கள். அதாவது தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிராக இவர்கள் என்ன குற்றச்சாட்டுகளை வைக்கிறார்களோ அதே குற்றச்சாட்டுகளை இந்த ஜேவிபியுடைய உறுப்பினர்கள் செய்தார்கள். அவர்கள் வெளிநாடுகளில் தஞ்சம் அடைந்திருந்தார்கள். அவர்களுக்கு அப்போது தடை விதிக்கப்பட்டிருந்தது. 2 தடவைகள் இந்த ஜேவிபி இயக்கத்துக்கு தடை விதிக்கப்பட்டது. 71ஆம் ஆண்டு அவர்கள் ஒரு ஆயுத கிளர்ச்சி செய்த போது அவர்களுக்கு ஸ்ரீமாவோ அரசாங்கம் தடை விதித்தது. பிறகு JR ஆட்சிக்கு வருகின்ற போது இவர்களை எல்லோரையும் வெளியே விட்டார். இவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கி இவர்களுடைய தடையை எடுத்து வெளியே விட்டார். மீண்டும் 83ஆம் ஆண்டு அதாவது இனப்படுகொலை நடந்த போது ஜூலையில் நடந்த கருப்பு ஜூலை படுகொலையின் போது ஜேபியுடைய உறுப்பினர்கள் தான் இந்த கொலைகளில் பெரிய அளவில் ஈடுபட்டார்கள் என்பதன் அடிப்படையில JR இவர்கள் மீண்டும் தடை விதிக்கப்பட்டு இவர்களை பலர் கைது செய்யப்பட்டு அடைக்கப்பட்டார்கள். இதை டில்வின் சில்வா தமிழரை நிர்வாணப்படுத்தி படுகொலை செய்கின்ற ஒரு புகைப்படத்தினை கங்காரு மாவட்ட பத்திரிகையினுடைய பத்திரிகையாளர் அமரசிங்க எடுத்திருந்தார். அந்த புகைப்படம் தான் இப்போதும் காட்சி எல்லா இணையதளங்களும் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. 14 படங்களை அவர் எடுத்திருந்தார். அந்த படங்கள் ஜேவிபியினுடைய உண்மை கொடூர முகத்தை நாங்கள் வெளிக்காட்டுவதற்கு போதுமான சான்றுகள். அதே ஆட்கள் இப்போது இந்த பதவியில இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், தங்களை நல்லவர்களாக காட்டிக்கொண்டு தமிழீழ விடுதலை புலிகள் சார்ந்தவர்களை இவர்கள் பயங்கரவாதிகள் என்று சித்தரிக்க முற்படுகிறார்கள். இப்போது தாங்கள் வெள்ளையாகிவிட்டார்கள், மற்றவர்கள் கருப்பாக காட்ட பார்க்கிறார்கள். இதோடு இந்த அதாவது இலங்கை அரசாங்கத்தால் திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்ட இஸ்லாமிய அடிப்படை மத அமைப்புகளை உருவேற்றி ஒரு ஈஸ்டர் குண்டு தாக்கலை நடத்திவிட்டு இஸ்லாமியர்களையும் எதிரிகளாகிவிட்டு அவர்களுடைய சில அமைப்புகளையும் தன்னவர்களையும் இங்கே பயங்கரவாத பட்டியலில் இணைத்து வைத்திருக்கிறார்கள். ஆகவே இலங்கை அரசாங்கம் தன்னால் உருவாக்கப்பட்ட தன்னுடைய தவறுகளால் விளைந்த விளைவுகளை சீர் செய்யாமல், தன்னுடைய தவறுகளுக்கு தான் எந்த ஒரு ஒப்புதலையும் அளிக்காமல் அல்லது தன்னுடைய தவறுக்கு தான் அதை ஏற்றுக்கொள்ளாமல் இப்போது மீண்டும் தடையை விதித்திருக்கிறார்கள். இவ்வாறு தடையை விதித்தவர்கள் இப்போது என்ன சொல்கிறார்கள் என்றால், அதாவது புலம்பெயர் தமிழர்களிடம் பெரிய நிதி இருக்கிறதா, புலம்பெயர்ந்து சென்ற தமிழர்களிடம் நிதி இருக்கிறது, அவர்கள் அங்கே முதலிட வரலாம், நாங்கள் ஒரு ஒன்றுபட்ட தேசமாக வாழலாம், ஒரு மக்கள் என்று சொல்கிறார்கள். இங்கே ஒரு மக்கள் என்பது சிங்களமயமாகத்தை தான் குறிக்கின்றது ஒன்று மாத்திரமல்ல, தமிழருடைய நிதியை கொண்டு நாட்டை வளப்படுத்துவதுதான் அவருடைய முக்கிய நோக்கமாக இருக்கிறது. இங்கே ஈழத்தமிழர்கள் ஏன் புலம்பெயர்ந்தார்கள் என்ற கேள்வி இங்கே எழுகிறது. அந்த கேள்விக்கு இவர்கள் சரியான விடையை கண்டுபிடித்திருக்க வேண்டும். இலங்கை தீவுக்குள் தமிழ் மக்கள் வாழ முடியாத உயிர் அச்சுறுத்தல் என்ற அடிப்படையில் தான் இந்த மக்கள் உழவரும் வெளியேறி போனார்கள். அப்ப இவர்களை மீண்டும் உள்ளுக்கு வர விடுவதாக இருந்தால் இந்த தடைகள் இருக்கக்கூடாது, இந்த தடைகளை நீக்க வேண்டும். ஆகவே இந்த தடைகளை தொடர்ந்து போட்டுக்கொண்டு உள்ளுக்கு தமிழ் மக்களை வர சொன்னால் யார் வருவார்கள்? இங்கே இதுதான், இங்கே இப்படி இத்தகைய ஒரு முரண் நிலையிலே தான் இந்த
அதாவது திவாகரன் அவர்களே, புலம்பெயர் தமிழர்கள் என்பது ஈழத்தமிழர்களினுடைய ஒரு பகுதியினர். அப்படி இருக்கின்ற போது இன்னும் அனுர அரசு ஈழத்தமிழர்களை முறையான வகையில் அங்கீகரிக்கவில்லை, அல்லது சரியான புரிந்துணர்வை ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்யவில்லை, அல்லது ஈழத்தமிழர்களை இன்று வரைக்கும் அனுர அரசு அல்லது தேசிய மக்கள் சக்தி அரசு ஒரு விரோத மனப்பான்மையோடு உள்புறத்தில் பார்ப்பது போன்ற ஒரு தோற்றப்பாடு உங்களுக்கு இருக்கின்றது.
நிச்சயமாக இருக்கிறது. அவர்கள் வெளியே சொல்லாவிட்டாலும் அவர்களுடைய அடிப்படைவாதம் அப்படியே தான் இருக்கிறது. அதாவது இந்த ஜேவிபியினுடைய அடிப்படை வாதம் அப்படியே இருப்பதை நாங்கள் பார்க்க கூடியதாக இருக்கிறது. ஆகம பாசரட்ட என்று அதை சொல்லுவார்கள். அதாவது பௌத்த மதம், சிங்கள நாடு, சிங்கள அரசு என்ற அடிப்படையிலே அவர்கள் தொடர்ந்து தொழிற்படுகிறார்கள். இதனை நாங்கள் பார்க்கின்ற போது இந்த ஜேவிபியினர் தாங்கள் ஒரு போராடிய ஒரு ஆயுதக்குழு, தாங்கள் இப்போது ஆட்சியில இருக்கிறோம். அப்ப இந்த தமிழ் மக்கள் போராடிய இந்த தமிழ் மக்களுக்கு இந்த எவ்வாறு அவர்களுடைய நிலை இருக்கும் என்பது இவர்களுக்கு நமக்கு தெரியும். ஆகவே எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு இவர்கள் இந்த அடிப்படை வாதத்திலிருந்து அவர்கள் விலகவில்லை என்பதை நாங்கள் ஒரு வகையில சொல்லலாம். இரண்டாவது வகை இன்னும் ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன். ரோகண விஜயவீரா, அதாவது இவர்களுடைய பெரும் மாபெரும் தலைவன் என்று சொல்லப்படுகின்ற ரோகண விஜயவீரா தமிழ் மக்களை ஒரு தேசிய இனமாக அங்கீகரிக்க அவர் தயாரில்லை, அங்கீகரிக்க மாட்டேன் என்றார். அதாவது 78ஆம் ஆண்டு கால பகுதியில் யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்த போது அவர் பல இந்த தமிழ் அரசு அந்த காலத்தில் ஒரு கொதிநிலை, தமிழ் தேசியவாதத்தினுடைய ஒரு எழுச்சியினுடைய ஒரு கொதிநிலை உருவாக தொடங்கிய காலம். அந்த காலத்திலே யாழ்ப்பாணத்திலே அரசியல் அறிஞர்களை, யாழ்ப்பாணத்தினுடைய பல்கலைக்கழக அரசியல் அறிஞர்களை சந்திப்பதற்கு அவர் முயற்சி எடுத்த போது பல்கலைக்கழகத்தினுடைய அரசியல் அறிஞர் ஒருவர் சொன்னார், நான் அவரை சந்திக்க வேண்டுமாக இருந்தால் அவர் தமிழர்கள் ஒரு தேசிய இனமதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொண்டால் நான் சந்திப்பேன் என்று. அதற்கு அவர் மறுத்து விட்டார், சந்திக்க வரவில்லை. இது ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம், நான் இன்னொரு ஆதாரத்தை சொல்கிறேன். புளொட் இயக்கம் ஜேவிபியுடன் ஒரு உறவை பேணிய இயக்கம். புளொட் இயக்கத்தினுடைய அன்றைய காலத்தில் தமிழர் மாணவர் பேரவையினுடைய தலைவராக இருந்த சந்ததியார் யாழ்ப்பாணத்திலே 79ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 1ஆம் தேதி என்று நினைக்கிறேன், 1ஆம் தேதியோ அல்லது அக்டோபர் 31ஆம் தேதியோ, இரண்டில் ஒரு நாளாக இருக்க வேண்டும். ஒரு முத்தவழியிலே பெரும் கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் அவர் பேசுகின்ற போது சொன்னார், ரோகண விஜயவீராவை நாங்கள் நம்ப முடியாது, அவர் தமிழ் மக்களை ஒரு தேசிய இனமாக கருதவில்லை, எங்களை அங்கீகரிக்கவில்லை, ஆகவே இவர்களுடன் நாங்கள் கூட்டு சேர முடியாது என்று பேசினார். அவர் பேசிய பேச்சு அன்றைய தினகரன் மன்னிக்கவும் சுதந்திரன் பத்திரிகையிலே வந்திருக்கிறது. இப்போதும் அதை நீங்கள் நூலகம் .com போய் பார்த்தால் அந்த அந்த பத்திரிகையிலே அந்த அந்த பேஜை பார்க்க முடியும். ஆகவே இவர்கள் அடிப்படையிலே அடிப்படைவாதிகளாகவே இருக்கிறார்கள். இரண்டாவது, இவர்கள் இந்த இந்திய எதிர்ப்பை காட்டினார்கள். ஒரு காலத்திலே அந்த 89ஆம் ஆண்டு 88, 80ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே இந்த கிப்சரம் கட்டுவதை தடை செய்தார்கள். அதே போல அந்த உள்ளாடைகள் சிலவற்றை அப்பிள் இப்படி கொஞ்சம் உள்ளாடைகள் இருந்தன, அவற்றை அவர்கள் தடை செய்தார்கள், அங்கே போடக்கூடாது என்றால் அவர்கள் அடிப்படை வாதம் இருக்கிறது, இந்திய எதிர்ப்பு வாதம் இருக்கிறது. இந்திய எதிர்ப்பு வாதம் என்பது அது இந்தியாவோட அவர்களுக்கு நேரடி பகை இல்லை, இந்த தமிழர்களுடைய பகைதான் இந்தியாவுடைய எதிர்ப்பு வாதமாக அவரிடம் இருக்கிறது. இரண்டும் இணைந்தது. ஒன்று, தமிழர்களை இந்தியாவுடைய ஆட்களாக பார்க்கிறார்கள், இந்தியாவை தமிழர்களுடைய ஆட்களாக பார்க்கிறார்கள்.
ஆனால் இப்போது
இந்த அடிப்படையில் தான் ஜேவிபி இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே இன்று இருக்கிற இந்த அரசாங்கம் கூட தமிழ் மக்களை பிரித்து தங்களுக்கு சார்பான கொஞ்சம் பேரை எடுத்து இந்த ஆட்சியை நடத்தி விடலாம் என்றுதான் நினைக்கிறார்கள். அதாவது சந்திரிகா குமாரதுங்கா ஒரு டக்ளஸ் தேவானந்தாவை வைத்திருந்தார்.
அதே போல ஆரம்ப காலத்திலே அல்பர்ட் துரையப்பா இருந்தார். இப்போது MPPல கொஞ்சம் பேர் வந்திருக்கணும் யாழ்ப்பாணத்துல. இப்படி தொடர்ந்து இருப்பார்கள். இது தமிழ் மக்களை துண்டு துண்டாக உடைத்து தமிழர்கள் ஒரு தேசிய இனமாக இல்லாமல் ஆக்குவது மாத்திரமல்ல, தமிழர் தாயகத்தை ஒரு படிப்படியாக இல்லாமல் ஆக்குவதுன்ற வேலை திட்டங்களை தான் செய்கிறார்கள். புதிய அபிவிருத்தி என்று சொல்லிவிட்டு அந்த அபிவிருத்திக்குள்ளே சிங்கள மக்களை குடியேற்றுவதுதான் இவருடைய நோக்கமாக இருக்கிறது. தமிழ் மக்களை அபிவிருத்தி என்ற பெயரினால் என்ற மாயையினால் கட்டி வைத்துவிட்டு தங்களுடைய இந்த இன அழிப்பு விவகாரங்களை அவர்கள் மெல்ல மெல்ல அறுதியாகவும் உறுதியாகவும் செய்து முடிப்பார்கள். இதுதான் சிங்கள தேசத்தினுடைய நிலைப்பாடு. எந்த ஒரு தீர்வு திட்டத்தை பற்றியும் பேச அவர்கள் தயாரில்லை. தமிழ் மக்களுக்கான எந்த ஒரு தீர்வு திட்டத்தையும் பேசாமல் தமிழ் மக்களுடைய போராட்டம் ஏன் எழுந்தது, அதற்கான காரணகாரங்களை இல்லாதொழிக்காமல் தமிழ் மக்கள் மீதான தடைதான் இது. இது விடுதலை புலிகள் மீதான தடையோ அல்லது விடுதலை புலிகள் சம்பந்தமான அமைப்புகள் மீதான தடையோ என்று மாத்திரம் கருதக்கூடாது.
அதாவது உங்களுடைய கருத்தின் அடிப்படையில் இது இப்போது விதிக்கப்பட்டிருக்கிற 15 அமைப்புகள் மற்றும் 222 தனிநபர்கள் மீதான தடை என்பது தமிழர்களுக்கு விடுக்கப்பட்ட ஒரு எச்சரிக்கையாக பார்க்கிறீர்களா?
இது தமிழ் மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. தமிழ் மக்களை எப்போதும் தாங்கள் கட்டுப்படுத்தலாம், உங்களை நாங்கள் மூக்கணாங்கயிற்றில் பிடித்திருப்போம் என்பதற்கான ஒரு எச்சரிக்கையாகவும் நாங்கள் பார்க்க வேண்டும். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை இலங்கை அரசாங்கம் இப்போது தடை செய்தது என்பதை நாங்கள் முதலாவது பார்க்க வேண்டும். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை உலகளாவிய ரீதியில் முதல் முதல் மலேசிய நாடுதான் தடை செய்தது. 91ஆம் ஆண்டு தடை செய்தது என்று நினைக்கிறேன். அதற்கு பிறகு இரண்டாவது இந்தியா தடை செய்தது. இந்த ரெண்டு நாடுகள் தான் தடை செய்திருந்தன. ஆனால் இலங்கையில் தடை இல்லாமல் இருந்தது. 96ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தை கைப்பற்றியதன் விளைவாக யாழ்ப்பாணத்தை கைப்பற்றிவிட்டு அவர்கள் தலதா மாளிகையில் தங்களுடைய வெற்றி விழாவை கொண்டாடுகின்ற போது அந்த வெற்றி விழா கொண்டாட்டத்துக்கு எதிராக தமிழ் மக்களுடைய வடக்கில் தமிழ் மக்கள் பெரும் அல்லோல கல்லோலப்பட்டு பெரும் துன்பத்தில் இருக்கின்ற போது இவர்கள் கொண்டாட்டத்தை நடத்திய போது அந்த கொண்டாட்டத்துக்கு எதிராகத்தான் தமிழீழ விடுதலை புலிகள் எதிர்வினையாற்றினார்கள். அதனாலதான் நாங்கள் ஒரு குண்டு தாக்குதலை நடத்தினார்கள். அதோடு தான் அவர்கள் தமிழ் விடுதலை புலிகளை தடை செய்தார்கள். அப்ப அடக்குபவன் செய்கின்ற குற்றச்செயல்கள் அல்லது அடக்குவோன் செய்கின்ற அடாவடித்தனங்களுக்கும் அந்த அடாவடித்தனத்தை தடுப்பதற்காக அடக்கப்படுவோன் மேற்கொள்கின்ற வன்முறைக்கும் இடையே வித்தியாசம் உண்டு. அடக்குவோன் செய்கிற வன்முறைக்கு எதிராகத்தான் அடக்கப்படுவோன் ஒரு வன்முறையை செய்கின்றான். ஆக இரண்டையும் ஒரு தராசில வைத்து பார்க்க முடியாது, பார்க்க கூடாது. தமிழ் மக்கள் செய்த வன்முறை என்பது தங்களை பாதுகாப்பதற்காக, தங்களை தற்பாதுகாத்துக் கொள்வதற்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கையாக அதை கருதப்பட வேண்டும். ஆனால் அவ்வாறு இங்கே கருதப்படவில்லை. விடுதலை புலிகளை தடை செய்தார்கள். அதற்கு பின்னர் சமாதான உடன்படிக்கையை ரணில் பிரபா ஒப்பந்தம் செய்து சமாதான உடன்படிக்கை என்று வந்துவிட்டு அந்த காலப்பகுதியிலே தான் இவர்கள் எல்லா நாடுகளுக்கும், ஐரோப்பிய நாடுகளுக்கும் சர்வதேச நாடுகளுக்கும் பயணம் செய்து தடை விடுதலை புலிகள் ஒரு பயங்கரவாத அமைப்புகள் தடை வைத்தார்கள். அப்ப பாருங்க, அவர்களுடைய அந்த சமாதானத்தினுடைய இரண்டு முகங்களை நாங்கள் அங்க பார்க்கலாம். சமாதானத்துக்கு இங்கே பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அதே நேரத்தில் அவர்கள் வெளியிலே தடை விதிப்பதற்கு வெளியிலே பேசிக் கொண்டிருந்தார்கள். வெளியிலே தடை வந்தது. அதாவது இலங்கை, அதாவது 30 ஐரோப்பிய நாடுகளிலே தடை வந்தது. உலகில் இன்றைக்கு 33 நாடுகள்ல விடுதலை புலிகளுக்கு தடை இருக்கிறது. அப்ப இந்த தடை என்பது ஆசிய நாடுகளை பொறுத்தவரையில் இந்த ஆசிய நாடுகளின் தடை தான் விடுதலை புலிகளுக்கான தடையே தவிர மற்ற ஏனைய 30 நாடுகளோட தடை, அதாவது அமெரிக்கா, கனடா ஆகிய அமெரிக்கா 2 நாடுகளும் ஐரோப்பிய நாடுகளின் தடையும் வந்து பயங்கரவாத பட்டியலில் விடுதலை புலிகளை இணைத்திருக்கிறார்கள். அவர்கள் தடை செய்யவில்லை, பயங்கரவாத பட்டியலில் இணைத்ததன் மூலம் தடை செய்யப்பட்டதற்கு ஒப்பான ஒரு செயற்பாட்டுக்கு அது போகும், அதன் விளைவுகளையே தரும் என்றுதான் நாங்கள் பார்க்க வேண்டும். அதே போலதான் இப்போ இவர்கள் தடை செய்த என்ற நோக்கம் என்னென்றால், இது இரண்டாவது விடயம் நாங்கள் பார்க்க வேண்டும். இது சர்வதேச பரிமாணத்தை கொண்ட தடையாக இருக்கிறது. இந்த அதாவது தமிழ் மக்கள் மீதான இந்த தமிழ் மக்களுடைய ஆயுத போராட்டத்தின் மீதான தடை என்பது இப்போது இரண்டாம் கட்டமாக சர்வதேசத்தின் மீது தமிழ் மக்கள் எழுந்து செல்ல முடியாதவாறு ஒரு தடுப்பதற்கான நடவடிக்கையாக இருக்கிறது. விடுதலை புலிகளுக்கும் அந்த அமைப்புகளுக்கும் தடையை இலங்கை அரசாங்கம் நீக்கிவிட்டால் ஐரோப்பிய நாடுகள் அந்த தடையை நீக்கிவிடும், மலேசியா நீக்கிவிடும், இந்தியாவை தவிர மற்ற நாடுகள் எல்லாம் நீக்கிவிடும். அப்படியானால் அடுத்த கட்டம் இந்தியாவை நீக்க வேண்டிய நிலைமைக்கு வரும். ஆகவே விடுதலை புலிகள் மீதான தடையை, விடுதலை புலிகள் மீதான தடையையும் அதனுடைய சம்பந்தப்பட்டவர்கள் அதனுடைய இதர அமைப்புகளையும் தடை செய்வது என்பது உலகளாவிய அரசியலில் தமிழ் மக்களை தடுப்பதற்கான நடவடிக்கையாகத்தான் இது பார்க்கப்பட வேண்டும். நாங்கள் அதை பார்ப்பதில்லை. இவர்கள் ஒரு நல்லாட்சி, இவர்கள் ஒரு நல்ல சமாதான அரசாக இருந்திருந்தால் இந்த தடையை நீக்கி இருப்பார்கள். இந்த தடையை நீக்கி இருந்தால் இன்றைக்கு நிலைமை வேற. தமிழ் மக்கள் அவர்களுடன் சேர்ந்து வாழ்வதற்கு தயாராவார்கள். இலங்கையில சம பங்காளிகளாக இலங்கையினுடைய அரசியலில் சம பங்காளிகளாக தங்களை இணைத்துக் கொண்டு இலங்கையை ஒரு வளமான நாடாக கொண்டு செல்வதற்கான தமிழ் மக்கள் உழைப்பார்கள். ஏனென்றால் தமிழ் மக்கள் உழைப்பிலே மிக அதீத நாட்டம் கொண்டவர்கள். அவர்கள் ஏனைய என்டர்டைன்மெண்ட்டை விட அவர்கள் உழைப்புக்கு அதிக அக்கறை கொடுப்பவர்கள், ஒரு சீரியஸாக எதையுமே செய்ய வல்லவர்கள். அதாவது இலங்கையினுடைய கடந்த கால விவசாய அபிவிருத்தி என்று பார்த்தாலும் கூட கடந்த காலத்தில், அதாவது சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 70ஆம் ஆண்டு காலப்பகுதி வரையான காலத்தில இலங்கையில ஏற்பட்ட இந்த கைத்தொழில் புரட்சி, கைத்தொழிலில் ஏற்பட்ட புரட்சிகரமான வளர்ச்சி அல்லது விவசாயத்தில் புரட்சிகரமான வளர்ச்சி எல்லாவற்றுக்கும் தமிழ் மக்கள் தான், தமிழர்கள் தான் அங்க முக்கிய காரணமாக இருந்திருக்கிறார்கள். புதிய கண்டுபிடிப்புகள், அதாவது இந்த விவசாய ஆராய்ச்சி, இந்த கண்டுபிடிப்புகள் எல்லாம் தமிழர்கள் தான் செய்திருக்கிறார்கள்.
ஆனால் நீங்கள் இப்படியான கருத்துக்களை கூறினாலும் அனுர அரசு கூறுகின்றது வடமாகாண மக்கள் அனுரவோடு, வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய மக்கள் அனுரவோடு கணிசமான வாக்குகளை மக்கள் வழங்கி இருக்கின்றார்கள். இதில் பிரிவினையை பேசக்கூடியவர்கள் நாட்டிற்கு எதிரானவர்களே ஒழிய நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களும் தங்களோடு இணைந்து பயணிப்பதற்கு தயாராக இருப்பதாக அனுர அரசு கூறுகின்றது.
எப்போதும் எதிரி தன்னை நல்லவனாக காட்டவே முனைவான், கெட்டவன் எப்போதும் தன்னை நல்லவனாக காட்டவே முனைவான். இது வாக்களித்த மக்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள்.
அப்படியே வாக்களித்த மக்கள்
அதாவது தொடர்ந்து ஒரு யுத்தத்தின் பாதிப்புகளில் அகப்பட்ட மக்கள் எங்கேயாவது ஒரு இடைவெளி கிடைக்குமா, யாராவது ஒரு நல்ல வார்த்தை பேசுவானா என்று எதிர்பார்த்திருந்தார்கள். இவ்வாறு நல்ல வார்த்தை பேசுவோனை கண்டு மயங்கி ஓடுவது வழக்கம். இது சந்திரிகா சமாதான புறாவாக வந்த போதும் எல்லோரும் சந்திரிகாவோட பேர்ல பேக்கில இருந்து கொண்டையில போடுற பூல் வரைக்கும் நாங்கள் சந்திரிகா என்ற பேர்ல வச்சோமே, ஏன் வைத்தோம்? அவன் ஏதோ செய்ய போறான், ஆனா ஒன்று நடக்கவில்லை. சந்திரிகாவும் எதையும் செய்யவில்லை. சந்திரிகா நிலைமைதான் இவரும் இருக்கிறார், இவரும் எதையும் செய்ய போவதில்லை. ஆனால் இவர் பதவி விலகியதன் பிற்பாடு பிறகு சொல்லுவார், செய்யாம விட்டுட்டோம், இதை செய்யணும், இனி செய்வோம் என்று சொல்லுவோம். இது வந்து இந்த கால நீடிப்பு, அதாவது சிங்கள ராஜதந்திரத்தில் முக்கிய டாக்டிக்ஸ் வந்து கால நீடிப்பு செய்வது, காலத்தை இழுத்தடித்து தங்களுடைய ஆட்சியை அந்த காலத்தில் கொண்டு செல்வது. அதாவது சிங்கள தேசிய பௌத்த தேசியவாதத்துக்கு எந்த பாதுகாப்பும் எந்த பாதிப்பும் வராமல் ஆகம பாசரட்ட என்பதை வளர்ப்பதோடு அதை வலுவடைய செய்வதற்கான எல்லா வேலைகளையும் அவர்கள் செய்வார்கள். அதான் இந்த தம்பதீப கோட்பாடு என்று சொல்லுவோம். இலங்கை சிங்கள பௌத்தத்துக்கும் சிங்களவர்களுக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட தீவு, ஆசீர்வதிக்கப்பட்ட பூமி என்றுதான் அவருடைய கோட்பாடு. அதை நிலைநாட்டுவதற்கு அவர்கள் இதையும் பேசுவார்கள். ஆனால் தமிழ் மக்களுக்கு எந்த உரிமைகளையும் அவர்கள் வழங்கப் போவதில்லை. தமிழ் மக்கள் இந்த எலும்பு துண்டுகளை காவற கூட்டம் இருக்கத்தான் செய்யும். எல்லா மக்கள் கூட்டத்திலையும் நலன்களை பெறுவதற்கான ஒரு சுயநல கூட்டம் இருக்கத்தான் செய்யும். இது உயிரியல் விஞ்ஞானத்திலே இருக்கிறதா, ஜீன் தியரி என்று சொல்லுவாங்க. அந்த ஜீன் தியரி எடுத்தால் அப்படித்தான் உயிரியல் சுயநலமானவை. இந்த சுயநலங்கள் இருக்கத்தான் செய்யும். அப்ப இந்த சுயநலமாக இருக்கிற ஒரு சிலரை பார்த்து விட்டு ஒரு சிலரை அவர்கள் போக்கஸ் பண்ணி சொல்லுகின்ற போது அங்க யாழ்ப்பாணத்தில் உள்ள முழு பேரும் அங்க அனுராவுக்கு பின்னால இருக்கிறார்கள்டா இல்ல. இன்னும் ஒன்று நான் இதுல ஒரு ஒரு புள்ளி விவரங்கள் அடிப்படையில சொல்றேன். கடந்த காலத்தில் அதாவது டக்ளஸ் தேவானந்தாவும் அங்கஜன் ராமநாதனும் பெற்ற வாக்குகளை விட அனுரகுமார திசாநாயக்காவுடைய கட்சி யாழ்ப்பாணத்தில் கூடுதலான வாக்குகளை பெறவில்லை இந்த தரம். இதுக்கு என்ன சொல்ல போறோம், இந்த வீதாசார பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில இந்த வீதாசாரத்துக்களால் இவர்களுக்கு கூட 3 ஆசனங்கள் பெற்று விட்டார்களே தவிர இவர்கள் ஒரு 17 வாக்குகள் குறைவாக பெற்றிருந்தால் இவர்களுக்கு 2 ஆசனம் தான் கிடைச்சிருக்கும். அப்படியா இருந்தால் டக்ளஸ் வங்கையனும் இருந்த மாதிரி தான் இருந்திருப்பினார். உண்மையில இந்த வாக்கு ரெண்டு வாக்கை இவர்கள் பெற இல்லை. அப்ப அந்த ஏற்கனவே டக்ளஸும் அங்கேனும் அரசோடு நின்ற தேசிய கட்சிகள், அப்ப அவருடைய வாக்கு பெருசா இருந்தது. அப்ப நான் இதையெல்லாம் கணக்கில் கொள்ள வேண்டும். எங்களுக்கு பார்வைக்கு இரண்டு போல தோன்றலாம், ஆனால் ஒன்றுதான் உண்மை.
துவைதம் அல்ல, அத்வைதம் தான்.
இப்போது தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய 222 தனிநபர்களும் இலங்கையில் இல்லை, அவர்கள் புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கின்றார்கள். அவர்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகின்றது? அவர்களுக்கு தடை விதிக்கப்பட்ட பின்னணியில் இலங்கை அரசு அவர்கள் மீது ஏதாவது சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா? அவர்கள் தனிநபர்கள் தொடர்பிலான உங்களுடைய புரிதல் என்னவாக இருக்கின்றது?
என்னை பொறுத்தவரை இந்த தனிநபர்கள் என்று குறிப்பிடப்பட முக்கியமானவர்கள் இந்த பட்டியலை பார்த்தால் முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது என்று வருகின்ற நபர்களை எனக்கு தனிப்பட்ட ரீதியிலும் எனக்கு தெரியும். இதிலே முதலாவது பேரை அந்த அந்த லிஸ்ட்ல பார்ப்பேன். முதலாவது பெயரை பார்த்தால் ரேவதன் என்ற ஒரு பெயர் வருகிறது. அவர் இந்த சேவலங்கா நிறுவனத்தினுடைய பணிப்பாளராக வேலை செய்தவர். அவர் இப்போது புலம்பெயர்ந்து வேறொரு நாட்டிலே இருக்கிறார். அவருடைய நாடு இப்போது குறிப்பிடுவது நல்லதல்ல. ஆனாலும் அவர்கள் எல்லாம் வயது முதிர்ந்த நிலையிலே இருக்கிறார்கள். அவர்கள் இன்றோ நாளையோ அவர்கள் அந்திம காலத்தை எட்டி இருக்கிறார்கள். அதே போல இரண்டாவது ராமன் சின்னப்பா அவருக்கு 2 தடவை இந்த இன்டர்போல் வாரண்ட் கொடுத்திருக்கிறார். அப்ப ராமன் சின்னப்பா வந்து அவர் நிர்வாக சபையினுடைய ஒரு பொறுப்பாளராக இருந்தார். தமிழீழ விடுதலை புலிகளுடைய நிர்வாக சபை பொறுப்பாளராக அரசு திணைக்களங்களை கையாளுகின்ற பதவியில பொறுப்பில இருந்தவர். அவர் அந்திம காலத்திலே இருக்கிறார். இன்றைக்கு அவர் 80 வயதை தொட்டு விட்டார். அவர் இன்றோ நாளையோ என்று அவர் அந்த காலத்திலே இருக்கிறார். அப்ப அவர் இந்த இந்த தடையை பார்த்து விட்டு சிரித்தார். எனக்கு தடை போட்டிருக்கிறார்கள் என்று, நான் இன்றைக்கோ நாளைக்கோ கொண்டிருக்கிறேன். இதுதான் உண்மையான நிலைமை. அப்ப அப்படி கொஞ்சம் பேர் இருக்கிறார், அவர்கள் போக போறதில்லை, அதனால பெரிய பயனும் இல்லை. அதே போல வயது குறைந்தவர்கள் பலவற்ற பேர்கள் போட்டுக்கிறாங்க. அவர்கள் எல்லாம் இங்கே அதாவது நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தில் இருப்பவர்கள், இந்த டிவையோ இளைஞர் அமைப்புகளில் இருந்தவர்கள், இப்படித்தான் போடப்பட்டிருக்கிறது. அப்ப இவர்கள் எல்லாரும் நாட்டை நோக்கி போக போவதில்லை. அவர்கள் நாட்டை நோக்க போக மாட்டோம் என்ற அடிப்படையில் தானே நடந்த தமிழக அரசாங்கத்தினுடைய உறுப்பினர்களாகவும் அதில் தொழிற்படுகிறார்கள். அப்ப அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் கொஞ்சம் பேருக்கு தான் அதுல பிரச்சனை இருக்கும். அதாவது அவருடைய குடும்பங்கள் அங்க இருக்கும். அப்ப அதால் அவர்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். அப்ப இப்படியான பிரச்சனைகள் என்ன செய்யும் என்றால் இந்த ஏனையவர்களையும் போவதை தடுக்கும். அப்ப இவர்கள் இந்த அனுரகுமார அரசு செய்கின்ற இந்த வேலையால என்ன பயன் நடக்கும்? இவர்கள் நினைக்கிறார்கள் அவர்களை விட்டு விட்டு மற்றவர்கள் எல்லோரும் வந்து விடுவார்கள் என்று. இந்த தடை இருக்கின்ற போது எல்லோருக்கும் அச்சம் இருக்கும். அப்ப சில முதலாளிகள் போவார்கள், அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, போவார்கள். அது இயல்பாக நடக்கும். இப்போதே நடக்கிறது. பல நிறுவனங்கள் அங்கே தொழிற்படுகின்றன. அவர்கள் எந்த சம்பந்தமும் இல்லாதவர்கள், அதாவது விடுதலை புலிகளோடு எந்த தொடர்பும் அற்றவர்கள் என்று அவர்களால் உறுதிப்படுத்தக்கூடிய எல்லா வசதி வாய்ப்பும் இருக்கின்ற போது அவர்கள் போவார்கள். ஒன்று. இரண்டாவது, இலங்கையில பணம் இருந்தால் எல்லாத்தையும் செய்ய முடியும். ஆகவே இந்த சட்ட ரீதியாக இவற்றை அணுகுவதற்கான அந்த வல்லமை உள்ளவர்களும் போவார்கள், மற்றவர்கள் போக முடியாது, அவ்வளவுதான். அப்ப இங்கே அனுர அரசாங்கம் செய்கிற வேலை என்ன, தமிழ் மக்களை எதிர்க்கிற என்றதான் நாங்கள் பார்க்கிற விஷயம். தவிர இந்த தனிநபர்களுக்கு அவர்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள். அவர்கள் அங்க போறது அந்த தாயகத்து மண்ணை பார்ப்பதற்கு ஒரு விருப்பு இருக்கும் தான், ஒரு விருப்பு தான் இல்லாமல் போகுமே தவிர அவர்களுடைய எங்கேயுமே போகலாம். மற்றது இவர்கள் தடை விதிக்கப்பட்டவர்கள் அநேகமாக எல்லோருமே வெளிநாட்டு பிரஜைகளாகிவிட்டார்கள். வெளிநாட்டு புத்தகத்தோடு தான், அதாவது வெளிநாட்டு பாஸ்போர்ட்டோடு தான் அவர்கள் இருக்கிறார்கள். அப்ப வெளிநாட்டு கடவுச்சீட்டு உள்ளவர்களை இலங்கைக்கு கொண்டு போயிடலாம். அப்ப கைதிகள் பரிமாற்றம் உள்ள மலேசியா, லக்சம்பேக் போன்ற இடங்கள்ல இருந்தால் நாங்களை கொண்டு போகணும். இந்த நாடுகளுக்கு இவர்களுக்கு தெரியும் என்ன, போக மாட்டார்கள். ஆகவே இந்த இவர்களை அவர்கள் பிடிவராந்தால பிடிக்கவும் மேலாது. அதே இன்னுமொரு விடயம் இருக்கிறது. ஒரு நாட்டிலே அவர்கள் அரசியல் தஞ்சம் கோருவதற்கு முன் வழங்கப்பட்ட இன்டர்போல் வாரண்ட் அரசியல் தஞ்சத்தை அந்த நாடு வழங்கி விட்டால் அது இயல்பாக அது ரத்தாகிவிடும். ஆகவே இப்படியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்கின்றன. ஆகவே இந்த இதால பெரிய, அதாவது இந்த தனிநபர்கள் வந்து அவர்களுடைய இந்த குடும்பங்கள் பிரச்சனை இருக்குமே தவிர தனிநபர்களுக்கு போடப்பட்ட இந்த பிடிவுராந்து ஏனையவர்கள் போவதை தடுக்கும். பயமுள்ளவர்கள், இது சம்பந்தம் போராட்டத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் இலங்கை நோக்கி போவதை தடுக்கும், முதலீடுகள் செய்வதை தடுக்கும், இவ்வாறான நடவடிக்கைகள் தான் இருக்கும். ஆனால் அவர்களுக்கு தேவை என்ன? பிரச்சனை இல்லாதவர்கள் வந்து அங்க காசை கொட்டட்டும், இலங்கை அரசாங்கத்தை காசை அது கொட்டி இலங்கையை நிவர்த்தி, அதாவது அபிவிருத்தி செய்யட்டும் என்றுதான் இவருடைய விருப்பாக இருக்கிறது. தமிழ் மக்களை பொறுத்தவரை தமிழ் மக்களை ஒரு தேசிய இனமாக அங்கீகரிக்காமல், தமிழ் மக்களுடைய ஒரு பிரச்சனையை தீர்க்காமல், தமிழ் மக்களை கொண்டு இந்த நாட்டை அபிவிருத்தி செய்ய வேண்டாம் ஒருபோதும் நடக்காது. அதாவது இலங்கை தீவுக்குள் ஒரு அரசியல் தீர்வு எட்டப்படாமல், இந்த இனப்பிரச்சனைக்கு ஒரு அரசியல் தீர்வு எட்டப்படாமல் இலங்கை தீவில் ஒரு நிலையான பொருளாதார அபிவிருத்தி ஏற்பட வாய்ப்பே கிடையாது. எல்லா இடத்திலும் இந்த இனப்பிரச்சனை வந்து தாக்கத்தை செலுத்தும். இரண்டாவது, ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு இனம் போராட்டத்தில் தோல்வி அடைந்தால் அது மீண்டும் எழமாட்டாது என்ற நிபந்தனை கிடையாது. தன்னுடைய இலக்கை அடையும் வரை அந்த தேசிய இனம் போராடும். அது ஏதோ ஒரு வகையில போராடும். அப்ப போராட்டம் தொடரும், போராட்டம் நிற்காது. ஆயுத வழியில் நிற்காமல் இருக்கலாம், ஆயுத வழி மீண்டும் கையில வராம இருக்கலாம், ஆனால் போராட்டம் தொடரும். அது சர்வதேச ரீதியாக இலங்கை அரசை நெருக்கடிக்கு உள்ளாக்கும். இன்று உலகளாவிய அரசியல் ஏற்படுகின்ற மாற்றங்கள் இந்த போராட்டத்துக்கு ஆதரவாக எதிர்காலத்தில் வரும். இலங்கை அரசை கையாள்வதற்கு தேவையான உலகில் இரண்டு அணிகள் உள்ளன. ஏதோ ஒரு அணியில இலங்கை அரசாங்கம் இருக்கின்ற போது எதிரணி எங்களுக்கு ஆதரவு அளிக்கும். நாங்கள் அந்த அத்தகைய ஒரு அரசியல் சர்வதேச அரசியல் நகர்வையே தமிழ் மக்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள். அந்த அரசியல் நகர்வை நோக்கி தமிழ் மக்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். தமிழ் மக்கள் ஒரு அணியில சேர வேண்டும். உலகளாவிய இரண்டு அணிகளில் ஏதோ ஒரு அணியில சேர வேண்டும். அதற்கான மூலோபாயத்தை தமிழ் மக்கள் இப்போது வகுக்க தொடங்கி விட்டார்கள். எதிர்காலத்தில் அது நடக்கும். இந்த அனுர அரசாங்கம் தான் இதுக்கு அத்திவாரம் போடுது. இப்ப யாரும் நல்லவர்கள் இல்லை என்பதை இப்போது வெளிப்படையாக தெரிகிறது. அதாவது சிங்கள ஆட்சியாளர்கள் எவரும் நல்லவர் அல்ல, எவரும் தமிழ் மக்களுக்கு ஆதரவாளர்கள் அல்ல, தமிழ் மக்களை ஒரு அங்கீகரிக்க அவர்கள் தயாரில்லை. தமிழ் மக்களை இலங்கை தீவுக்குள் ஒரு பூர்வீக குடிகளாகவோ அல்லது சம பங்காளிகளாகவோ ஏற்க இவர்கள் தயாரில்லை என்பதை இது வெளிப்படுத்தியிருக்கிறது.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகள், அந்த தடை செய்யப்பட்ட அமைப்புகளால் இலங்கை அரசு எடுத்திருக்கக்கூடிய முடிவுகள், இதன் பின்னர் இலங்கை அரசுக்கு ஏற்படக்கூடிய நெருக்கடி நிலைகள், புலம்பெயர்ந்த தேசங்களில் தடை செய்யப்பட்ட 222 தனிநபர்களினுடைய நிலைமைகள், அமைப்புகள் தொடர்பிலான முழுமையான தகவல்கள் என்று பல்வேறுபட்ட விடயங்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.